உங்கள் வீட்டில் செங்குளவி கூடு கட்டினால் என்ன பலன் என்று தெரியுமா? செங்குளவி சாதாரணமாக யார் வீட்டிற்குள்ளும் போகாது. நேர்மறை ஆற்றல்கள் இருக்கும் வீட்டுக்குள் தான் வந்து செல்லும். இதனுடைய சிறப்பு ஏழு அடுக்குக்கு மேல் கூடு கட்டாது. இது செம்மண் கூடு, களிமண் கூடு என்று இரண்டு வகையாக கட்டும். வீட்டில் கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் உங்கள் வீட்டில் உற்று கவனியுங்கள். எங்காவது கூடு கட்டியிருக்கும். இதை வைத்து என்ன குழந்தை பிறக்கும் என்று குத்துமதிப்பாக தெரிந்து கொள்ளலாம். செம்மண் என்றால் பெண் குழந்தை, களிமண் என்றால் ஆண் குழந்தை. இது மூட நம்பிக்கை அல்ல. நம் முன்னோர்கள் பின்பற்றிய முறைதான் இது. குழந்தை பிறக்கும் வரை கூட்டை கலைக்கக்கூடாது. பூஜை அறை வடக்கு கிழக்கு மூலையில் கூடு கட்டினால் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயம் ஒன்று விரைவில் உங்களுக்கு சாதகமாக நடக்க இருப்பதை குறிக்கும். அது திருமணம், எதிர்பார்த்த வேலை, வியாபார முன்னேற்றம், கிடைக்க வேண்டிய பணம் போன்றவைகளாக இருக்கலாம். சமையல் அறையில் கூடு கட்டக்கூடாது. வீட்டில் பிரச்சனைகள் வர நேரிடும். கூட்டிலிருந்து குளவி வந்ததும் அந்த மண்ணை தண்ணீர் விட்டு பிசைந்து பூஜை அறையில் பிள்ளையார் பிடித்து நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். நினைத்த காரியம் வெற்றியடையும். பிறகு நீரில் கரைத்து செடியில் ஊற்றுங்கள். நல்லதே நடக்கும்.